வணக்கம் நண்பர்களே. நேற்று வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. இதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ரம்பா மேடம் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து லைட்ஸ் ஆஃப் ஆகிருக்குமா, அப்போ வந்து ரஜினி அவர்கள் வந்து தன் மீது கையை வச்சிருக்காரு அப்படின்னு வந்து ரம்பா மேடம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரஜினி அவர்கள் தப்பை செஞ்சதை தான் உணர்த்தி இங்கே வந்து ஹேஷ்டேக் வந்து போயிட்டுருக்குது. இதை வந்து சில ரஜினி ரசிகர்கள் விஜயை வெறுப்பேற்றுறபடி க காமவெறி பிடித்த விஜய் அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கும் சினிமாவுக்கும் ரியாலிட்டிக்கும் என்ன வித்தியாசமே தெரியலை. அதாவது ரம்பா மேடம் அவர்கள் வந்து உண்மையை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஜயை வந்து யாருமே சொன்னது கிடையாது. இந்த வீடியோ வந்து எல்லாருமே பாருங்கள்.
நாங்க எல்லாம் I still remember Arunachalam படத்துல ஒரு லைக் மத்தியானமா சடனா லைட்ஸ் ஆஃப் ஆச்சு. லைட்ஸ் ஆஃப் ஆன உடனே சடன்லி சம்படி ஏதோ நடந்தது. அப்புறம் ஐ சம்படி ஏதோ அஹ், இப்படி தட்டிட்டு போயிட்டாங்க. ஐ ஸ்க்ரீம்ட் ஐ ஸ்க்ரீம்டுன்னா லைட்ஸ் ஆன் ஆச்சு. பெரிய discussion, who touched Rambha? Lights on, somebody just touched me and I screamed. அந்த லைட்ஸ் செட் ஆன உடனே who touched ரம்பான்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா லைக் ரஜினி சார் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு சும்மா அது பண்ணது ரஜினி சார்.
மீறிய ரஜினி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ட்ரிகரான ரஜினி ரசிகர்கள் வந்து காமவெறி பிடிச்ச விஜய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, என்ன தான் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் நடித்த வில்லு போன்ற படங்களில் வந்து நடிச்சிருப்பார். அதில் வந்து சில ஆபாச காட்சிகள்லாம் இருக்கும். அது வந்து படம், இது வந்து ரியாலிட்டி. அதாவது ஷூட்டிங் முடிஞ்சிட்டு வந்து ரஜினி இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர் அவர் மீது தான் தப்பு. என்ன ரியாலிட்டி என்ன சினிமாவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இந்த ரஜினி ரசிகர்கள் முட்டாள்தனமாக வந்து பற்றி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவனுங்கிட்ட சொல்கிறது பார்த்தா என்னமோ ரஜினி மட்டும்தான் ஒழுங்கு, விஜய் மட்டும்தான் ஆபாச காட்சியில் நடிப்பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில் விஜய் ரஜினி அவர்கள் எவ்வளோ மோசமான காட்சிகள் நடிச்சிருக்கிறாருன்னு. தம்பிங்களா, அது வந்து படம் சரிங்களா? இந்த படத்தை வந்து எல்லாருமே காட்ட முடியும். ஆனால் ரம்பா மேடம் அவர்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், ரம்பா மேடத்தை வந்து தொட்டது வந்து தப்பு தப்பு தான், அவ்வளோதான். அது மாதிரி விஜய் எங்கேயா செஞ்சுருக்காருன்னு நீங்கள் ஒரு வீடியோ காட்டுங்க. ரஜினியோட ர ரஜினியோட விஜய் உத்தமரான்னு கேட்கலாம். உத்தமர் தான். அதை வந்து ஒரு நடிகையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தாவது திருந்துங்கடா, கண்டிப்பாக திருந்துங்க அப்படி தான் சொல்லலாம். நண்பர்களே, இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். நன்றி நண்பா.
சீன்றது வேணா, ஐ மீன் அனாவசியமா கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. He was the nicest artist I have worked with. அத தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஹீரோ பொசிஷன்ல இருக்கிற பல பேர் they make the heroine feel very uncomfortable. Many நிறைய இன்ஸ்டன்சஸ் நான் சொல்லலாம். But Vijay makes you feel comfortable. அவர் ஆ, பார்வை பார்க்கறது எ- எதுவுமே நமக்கு தவறா தோணாது. நான் வந்து அங்க ஒரு பிக்கினில நடிச்சிருந்தா கூட I would have felt comfortable. That is அவர் பார்க்கிற விதம் அப்படி. புரியுதா? இப்போ நான் ஒரு கரெக்ட் கரெக்ட், because நான் ஒர்க் பண்ண எத்தனையோ ஹீரோஸோட வெளிப்படையா அவங்க சொல்லலைனாலும் அந்த ஒரு பொண்ணுக்கு தெரியும் இல்லையா, ஐயோ அவன் ஏன் இப்படி பாக்குறான் நம்மள, அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இருக்கும்.
ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்ணாம லைக். ம் ம் ம்.
But Vijay was